திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சிவகதியை உறுதியாக பெறுவதற்கு ஓத வேண்டிய பதிகம். திருவண்ணாமலை. பாடல் 8. மரம்தான் கருதி வலியை நினைந்து மாறாய் எடுத்தான் தோள் நிறம்தான் முறிய நெறிய ஊன்றி நிறைய அருள் செய்தார். திறம்தான் காட்டி அருளாய் என்று தேவர் அவர் வேண்ட அறந்தான் காட்டி அருளி செய்தார் அண்ணாமலையாரே. பாடலின் பொருள்: தனது வலிமையை வெளிப்படுத்தி திரிபுர அசுரர்களை அழித்து அருள் புரியுமாறு தேவர்கள் வேண்ட தீயவரை ஒறுப்பது அறநெறியின் பாற்பட்டதாதலை உணர்த்தும் நிலையில் அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு அருள் செய்த பெருமானாகிய திருவண்ணாமலை இறைவன் தன் வலிமையையும் பெற்ற வெற்றிகளையும் பெரிதாக எண்ணியவனாய் தனக்கு மாறாகத்தான் உறையும் கைலை மலையை பெயர்த்தெடுத்த இராவணனின் மார்பு தோள் ஆகியனவற்றை நெறியுமாறு காலை ஊன்றி பின் அந்த இராவணன் வேண்ட அவனுக்கு அருள் செய்த மேம்பாடுடையவன் ஆவான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.